சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நேரத்தை குறித்து கொண்டு தான் வந்துள்ளேன். அதை தெரிந்து கொள்கின்றாயா? நடப்பது எல்லாம் எதிரும் புதிருமாக இருக்கின்றதே. நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தால் பயமாக இருக்கின்றது. எப்பொழுதும் நல்லதே நடக்கும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறுகின்றீர்களே சாயப்பா. ஆனால் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தால் அவ்வாறு தெரிவதில்லையே. ஏதேனும் ஒன்று நேர்மையாக நடந்தால்தானே எனக்கான நல்ல நேரம் என்று நான் உணர்ந்து கொள்வேன். உணர்ந்து கொள்ள முடியும் என்று தானே உன் மனதில் ஆயிரம் கேள்விகளை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன் அத்தனை கேள்விகளுக்கும் இப்பொழுதே விடை தருகின்றேன், தெளிவாக கேள். உனக்கான நல்ல நேரம் எப்பொழுதும் என்பதையும் இப்பொழுது நடக்கும் இந்த நிகழ்வுகள் உன்னை எவ்வாறு நல்ல நேரத்திற்கு கூட்டிச் செல்லும் என்பதையும் நீ தெளிவாகவே புரிந்து கொள்வாய். முன்னொரு கிராமத்தில் ஒரு உப்பு வியாபாரி வாழ்ந்து வந்தார். அந்த ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் இந்த வியாபாரியிடம்தான் உப்பு வாங்குவார்கள். உப்பு வியாபாரம் செய்து சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வந்தார். இவர் ஒரு இறை பக்தன். தினந்தோறும் இறைவனை வணங்கிவிட்டு தான் வியாபாரத்திற்கு செல்வான். இப்படி தினந்தோறும் இவனது வாழ்க்கை சுமூகமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அந்த காலத்தில் எல்லாம் உப்பு விற்க செல்பவர்கள் கழுத்தை, அதாவது கழுதை மீது உப்பு மூட்டை போட்டு எடுத்துக்கொண்டு போய்தான் வியாபாரம் செய்வார்கள். வழக்கம் போல உப்பு எடுத்துக்கொண்டு வியாபாரத்திற்கு சென்றால் என்றும் இல்லாமல் அன்றைக்கு கால நிலையானது மிகவும் மோசமாக மாறி நன்றாக மழை பெய்து விட்டது. அந்த மூட்டையில் இருந்த உப்புகள் எல்லாம் கரைந்து போய்விட்டது. அந்த வியாபாரிக்கு பெரும் நஷ்டமும் கஷ்டமும் வந்துவிட்டது. முதலில் அவன் திட்டியது இறைவனைத்தான். தினந்தோறும் உன்னை பூஜித்து வணங்கியதற்கு இப்படி ஒரு நஷ்டம், இனிமேல் உன்னை நான் எப்பொழுதும் வணங்க மாட்டேன் என்று இறைவனை திட்டிக் கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் வழியில் இருந்த வழிப்பறி கொள்ளையர்கள் இவனை மிரட்டி கொள்ளையடிக்க முயன்றனர். ஆனால் அந்த வியாபாரி தான் இன்று வியாபாரம் செய்யவில்லையே, இவனிடம் எப்படி பணம் இருக்கும் என்று அவனை நன்றாக சோதனை செய்துவிட்டு பணம் அவனிடம் இல்லை என்று விட்டு சென்று விட்டார்கள். திருடர்கள் இவனை விட்டு சென்ற போது இந்த உப்பு வியாபாரியை பார்த்து, உனக்கு இன்று நல்ல நேரம் போல் இருக்கு, உன்னிடம் பணம் ஏதும் இல்லை, அதனால் உன்னை விட்டு விட்டு செல்கின்றோம் என்று கூறிவிட்டு சென்றனர்.
அப்பொழுதுதான் அந்த உப்பு வியாபாரி யோசித்தான், ஒருவேளை நாம் உப்பு விற்றுவிட்டு வந்திருந்தால் பணத்தை காப்பாற்ற இவர்களிடம் சண்டையிட வேண்டியதாக இருக்கும். இதனால் என் உயிரை கூட நான் இழந்திருக்கலாம். இன்று என் உப்பு கரைந்து எனக்கு வியாபாரம் நடக்காமல் இருந்தது கூட நல்லதுதான் என்பதை நான் உணர்ந்துவிட்டேன் என்று அந்த இறைவனிடம் மனதார மன்னிப்பு கேட்டு மனதார இறைவனுக்கு நன்றியும் கூறினான். காலநிலை மோசமான போதும், மழை வந்த போதும், உப்பு கரைந்த போதும் அவன் மனதில் எழுந்தது, இன்று எனக்கு கெட்ட நேரம் போலவும் இன்று எனக்கு கெட்ட நாள் போலவும் எண்ணியிருந்தான். ஆனால் அவனுடைய கெட்ட நேரம் என்று எண்ணிய அந்த நேரம்தான் அவனுடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறது. இப்பொழுது அதே வாயினால் நல்ல நேரம் நான் பிழைத்து கொண்டேன் என்றான். நல்ல நேரம் எல்லாம் நடந்து புரிந்து கொண்டாயா? எதிர்மறை நிகழ்வுகள் என்று உனக்கு தெரியும், ஆனால் அது நேர்மையாகத்தான் இருக்கும். இறைவனின் கணக்கு ஒரு பொழுதும் தப்பாது. எனக்கு நல்லது நடக்கவில்லை, நிகழ்வதெல்லாம் நல்லதாக இல்லை என்று நீ கூறுகிறாய். உன் நல்லதுக்காகத்தான் அனைத்தும் நல்லதாக நடக்கின்றது. நான் கூறுகிறேன், உனக்கு நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் நான் சமமானதான். சமாதானம் செய்து கொண்டு இருக்க முடியாது. எல்லாவற்றையும் சற்று யோசித்து உணர்ந்து கொள். எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு விஷயம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எனவே கவலை கொள்ளாதே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.